ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
திருமணத்துக்கு இவ்வளவு செலவு செய்யற இடத்துக்கு அவர் வந்திருந்தார்.
மிகப்பெரிய பணக்காரர் என்றால் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர் மட்டுமல்ல, ஆசியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர். 122 பில்லியன் டாலர்கள் அவருடைய சொத்து மதிப்பு. 10 லட்சம் கோடி ரூபாய் அந்த அளவுக்கு பணம் வைத்திருக்கிறார். இந்த இவருடைய கல்யாணத்தை ஒப்பிட்டுற போது என்ன சொல்றாங்க, இங்கிலாந்தினுடைய உண்மையான மகாராணியுடைய பிள்ளைகள் பிரின்ஸ் டயனா கல்யாணம் கூட 1361 கோடி தானா. அன்றைய செலவை இன்றைய விலையில போட்டு பார்த்தா இவரது 5000 கோடி. உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய செலவு, மிகப்பெரிய ஆடம்பரம், மிகப்பெரிய நட்சத்திரங்கள் மின்னிய பல நாட்களுக்கு நடந்த ஒரு மகா பெரிய கல்யாணம். கூப்பிடப்படாதவர்கள் ஒரு 1200 ஸ்பெஷல் கெஸ்ட்டு, 100 பிரைவேட் ஜெட்டு வந்திருக்கு. மும்பை அல்லோகல கலோகலப்பட்டிருக்கோம், குஜராத்தும். பீடா 5000 ரூபாய்ங்கிறாங்க.
பீடா 5000 சார்?
ஆமாம், ஒரு பீடா.
ஒரு பீடா?
அப்படியெல்லாம் நம்ம செலவழிக்கிறது என்பது ரூபா நோட்டில் தீயில போட்டு கொளுத்துற மாதிரி.
எய்ம்ஸ் கட்ட முடியாம உட்காந்துருக்கோம் சார்.
ஆமாம், 100 கோடியில் பண்ணியிருந்தாலே அது பெரிய கல்யாணமாக இருந்திருக்கும். அந்த 4900 கோடி ரூபாயில் எத்தனை கிராமங்களை எலக்ட்ரிஃபை, உங்கள் ஊர்லேயே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வீடு கொடுங்க.
சரி, நீங்க சொல்ற மாதிரி இலவச அரிசிக்கு காத்திருக்கிறவங்க
இந்த கல்யாணத்துக்கு போனவருடைய வார்த்தைகள்லேயே சொல்லுவதென்றால் சிஸ்டம் சரியில்லையோ.
உலகையே ஆச்சரியப்படுத்தியிருக்கு அம்பானி இல்ல திருமண விழா. ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. உலகின் பல முக்கியஸ்தர்களும் விஐபிகளும் இவங்களையெல்லாம் பாத்திர மாட்டோமான்னு ஏங்குற பிரபலங்களெல்லாம் வந்துட்டு போறாங்க. வந்து சும்மா ஒரு 5 நிமிஷம் பாட்டு பாடிட்டு போறாங்க, இல்லை ஒரு டான்ஸ் ஆடிட்டு போறாங்க. அந்த திருமண விழா அப்படிங்கிறது இன்னைக்கு உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருந்துச்சு. பல நாட்டு அரசியல் தலைவர்கள் எல்லாரும் யார் அங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியான, ஏன் இவங்கெல்லாம் போகலை இப்படி கேட்குற இடத்துக்கு அது வந்துருச்சு. 5000 கோடி செலவுன்றாங்க. என்ன இப்படியா, இப்படி ஒரு செலவா அப்படின்னு எல்லாரும் புருவம் உயர்த்துறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. ஸோ அப்போ இப்படி ஒரு பிரம்மாண்டமான கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த அம்பானி யார், எப்படி இப்படி ஒரு திருமணத்துக்கு இவ்வளவு செலவு செய்கிற இடத்துக்கு அவர் வந்திருந்தார், யார் அவர் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம போகலான்னு நினைக்கிறேன் சார்.
நிச்சயமாக அம்பானிங்கிற பேர் இன்றைக்கு பொருளாதார காரணங்களுக்காக மட்டுமல்ல, அரசியல் காரணங்களுக்காகவும் அதிகம் பயன்படுத்தப்படுற ஒரு பேர் தான் அது. ஒரு மிகப்பெரிய உலகறிந்த ஒரு நபராயிட்டார். அவருடைய தந்தை ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்து அவர் சிரமப்பட்டு அப்புறம் சில வாய்ப்புகள் சரியாக அமைஞ்சு சில நெளிவு சுழிவுகளை புரிந்து கொண்டு என்று சொல்வதென்றால் அவர் வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு மேலே வந்துவிட்ட ஒரு பெரும் பணக்காரர் ஆயிட்டார்.
அவருடைய 2 மகன்களில் மூத்த மகன் நாம் பேசி கொண்டிருக்கிற அம்பானி, 67 வயது, 3 பிள்ளைகள். இப்போ தான் 3வது பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறார் 67 வயதில். அப்படியும் அதை பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய பணக்காரர் என்றால் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர் மட்டுமல்ல, ஆசியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர். ஒரு கட்டத்தில் அவருடைய கம்பைன்டு சாம்ராஜ்யம் உலகத்தின் நம்பர் 1 ஆக ஒரு நேரம் இருந்தது. இப்போ அது உலகத்தில் 9வது பெரிய பணக்காரராக, இப்பொழுது தம்பியினுடைய சொத்துக்கள் அழிந்த பிறகு அண்ணனுடைய சொத்துக்கள் மட்டுமே உலகத்தின் 9வது பணக்காரராக ஃபோர்ப்ஸ் லிஸ்ட்டில் வராரு. கிட்டத்தட்ட 122 பில்லியன் டாலர்கள் அவருக்கு அவருடைய சொத்து மதிப்பு. ஒரு பில்லியன் என்பது 8300 கோடி ரூபாய். 122 பில்லியன் என்பது ஒரு 8-10 லட்சம் கோடி ரூபாய். 10 லட்சம் கோடி ரூபாய் அந்த அளவிற்கு பணம் வைத்திருக்கிறார்.
இந்தியாவோட பட்ஜெட்ல பாதி.
அவருடைய இந்த கல்யாணத்துக்கு அவர் செய்திருக்கிற செலவு 5000 கோடி என்பது அவருடைய நிகர சொத்து மதிப்பில் வந்து 0.5% தான் என்று அதை வேறு விதமாக கணக்கு போட்டு, சாதாரண மனிதர்களே இன்றைக்கு இந்தியாவில் வந்து ஒரு வெட்டிங் என்பது தாங்கள் சம்பாதித்ததை, தாங்கள் சாதித்ததை செலவு செய்வதன் மூலமாகவும், உடைகள், நகைகள் கொடுப்பது, விருந்து வைப்பது, ப்ரீ வெட்டிங் இதெல்லாம் செய்து காட்டுகிற ஒரு மனநிலைக்கு இந்தியர்கள் எப்பயோ வந்துட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற பில்லியனர்கள் எண்ணிக்கையே 271ங்கிறாங்க இப்போ பில்லியனர்கள். அதில் 2023 புதுசாக பில்லியனர் ஆனவங்க மட்டும் 93ங்கிறாங்க. ஆக இந்தியா இவர் ஒரு அதுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கார். பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கார். பல பேருக்கு வந்து அம்பானி ஆக வேண்டும் என்பது தான் அவருடைய கனவு. தமிழில் கூட நிறைய புத்தகங்கள் அம்பானியை பற்றி வித்திருக்கிறது. ஒரு வெற்றி கதையில் ஒரு முக்கியமான நாயகர். ரேக் டு ரிச்சஸ்ன்னு சொல்கிற போது சாதாரண நிலையிலிருந்து மிக உயரமாக வந்ததில் மிக முக்கியமான மனிதர். ஒரு மிடில் கிளாஸ் மனிதராக இருந்து அது பிள்ளைகளை நன்றாக கட்டுப்பாடாக வளர்த்து அதுக்கப்புறம் பெரிய வீரியம் கொண்டிருக்கிறார். இந்த 3 பிள்ளைகளில் பொண்ணுக்கு கடைசியாக 2018 பண்ணார். அப்போவே பேசப்பட்ட திருமணங்கள் தான் 2018. அதை காட்டிலும் பல மடங்கு இப்போ 2024 மூன்றாவது மகனுடைய, நம்ம கடைசி கல்யாணம்னா கடல் உருண்டை கொடுப்பான்னு சொல்லுவோம். இவருக்கு இதுக்கப்புறம் இவர் 60 முடிஞ்சு போச்சு. இவருடைய வீட்டு நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சி என்றால் இது காமிச்சிடணும், பெருசாக இருக்கிறோன்னு நினச்சாரோ என்னவென்று தெரியவில்லை. பிள்ளைக்கு 29 வயசு, மருமகளுக்கும் 29 வயசு. அவங்களும் ரொம்ப ஒரு வெர்ஜ் ஆஃப் 30ஸ்க்கு வர்ற நேரத்தில் திருமணம் பண்ணுறாரு. மிக சிறப்பாக ஒரு இந்தியாவில் யார் நம்ம அரசாங்கம் இப்போ மக்களாட்சி தான், இவர் ராஜான்னு சொல்லலாம். ஒரு பெரிய மகாராஜா தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியிருந்தால் அந்த காலத்தில் மகாராஜா அப்படி பண்ணுவார், அப்படி பண்ணியிருக்கிறார். இந்த இவருடைய கல்யாணத்தை ஒப்பிட்டுற போது என்ன சொல்கிறாங்க, இங்கிலாந்தினுடைய உண்மையான மகாராணியுடைய பிள்ளைகள் பிரின்ஸ் டயனா கல்யாணம் கூட 1361 கோடி தானா. இப்போ அன்றைய செலவை இன்றைய விலையில் போட்டு பார்த்தா இவர் தான் 5000 கோடி. அதுக்கு பிரின்ஸ் சார்ல்ஸு கூட இப்படி கல்யாணம் பண்ணலைங்கிறாங்க. ஆக நீங்கள் சொன்னது போல உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய செலவு, மிகப்பெரிய ஆடம்பரம், மிகப்பெரிய நட்சத்திரங்கள் மின்னிய பல நாட்களுக்கு நடந்த ஒரு மகா பெரிய கல்யாணம் என்று சொல்லலாம்.
இப்படி ஒரு கல்யாணம் சரியா, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சார், இந்த நிகழ்வு நீங்க எப்படி பார்த்தீங்க? உங்களை ஆச்சரியப்பட வச்ச விஷயங்கள் எது? இந்த பிரபலங்கள்லாம் வந்திருந்தது, இதெல்லாம் அதெல்லாம் நீங்க எப்படி பார்த்தீங்க?
நிச்சயமா. அதாவது இப்போ நாம் வந்து முதலெல்லாம் இப்போ எல்லாம் நம்ம தமிழ்நாடு உட்பட பல இடங்கள்லையும் இன்றைக்கு வேலைக்கு போகிற middle class, lower middle class அவர்களுடைய திருமணங்களே கூட முதல் அளவுக்கு இல்லை, நேரம் குறைவாக இருக்குது. முதல் நாள் சாயங்காலம் ரிசப்ஷன், மறுநாள் காலையில் கல்யாணம், மத்தியானம் மண்டபம் காலி என்பது போன்று நம்ம சுருக்கி கொண்டு விட்டோம். வாட்ஸ்அப்பில் இன்விடேஷன் என்பது ஆகிவிட்டது. முன்பெல்லாம் 3 நாள் கல்யாணம், 5 நாள் கல்யாணம் என்பதை நம்ம பெருமையாக சொல்லுவோம், உறவினர்கள்லாம் வருவாங்கன்னு. இவர் 3 மாதம் 6 மாதம் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதாவது ப்ரீ வெட்டிங்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அது ப்ரீக்கு ஏகப்பட்ட ஈ போடணும் போல் இருக்கு. ப்ரீ வெட்டிங்கு ஆமாம், டிசம்பர் மாதமே ஆரம்பிச்சிருக்காங்க 2000 போன ஆண்டு.
அங்க இங்க இங்க எங்க.
இது வந்து 12ஆம் தேதி 13, 14ன்னு 3 நாளில் சுப விவாகம், சுப ஆசீர்வாத், அதுக்கப்புறம் மங்கள் உற்சவ், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று பண்ணியிருக்காங்க. இருக்கிறவங்க கூந்தல் இருக்கிற மகராசி அள்ளி முடிகிறா என்று தமிழில் சொல்வது போல அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி காட்டுறதுன்னு தெரியல போல் இருக்கு. இத்தாலியிலேருந்து ஃப்ரான்ஸ் வரைக்கும் ஒரு மெடிட்டரேனியன் க்ரூஸ் ஒன்று கப்பல்லே 4 நாள். அதில் பேக் ஸ்ட்ரீட் பாய்ஸ்னு ஒரு பெரிய உலக பிரபலமான குழுவை வச்சு, இது மாதிரி பலர், எனக்கு அந்த பேர்களே ஞாபகம் வச்சுக்க முடியல, எழுதி வச்சு படிக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பிரபலமான குழுக்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து 4 நாளைக்கு பில்கேட்ஸ், அவருடைய நேரத்தினுடைய மதிப்பு என்ன, இவர்களெல்லாம் அந்த க்ரூஸில் போகிறாங்க. நம்ம இவர் ட்ரம்ப்போட மனைவி, மார்க் சக்கர்பர்கர், நீங்கள் முன்பு சொன்னது போல் ஹூஸ் who அப்படின்னு சொல்கிற போது உங்களை கூப்பிடலையா ஐயையே என்று சொல்லுகிற அளவிற்கு பணக்காரர்கள் வெட்கப்பட வேண்டிய நிலைமைக்கு கூப்பிடப்படாதவர்கள் ஒரு 1200 ஸ்பெஷல் கெஸ்ட்டு, 100 ப்ரைவேட் ஜெட்டு வந்திருக்கு. மும்பை அல்லோகல கலோகலப்பட்டிருக்கோம், குஜராத்தும் 100 ஸ்பெஷல் ஜெட்டு. அதுக்கப்புறம் ஸ்டார் ஹோட்டல்லாம் ஒன்று கூட மிச்சம் இருக்காது இடங்கள், எல்லாத்தையும் புக் பண்ணி.
அவங்களுக்கு மேக்கப் வர்றவங்களுக்கு போடுற ரூமு, அவங்களுக்கு உதவியாளராக வர்றவங்களுக்கு போடுற ரூமு, செக்யூரிட்டிஸ் ஆகும்.
ஆமாம், செக்யூரிட்டி அவங்க இவ்வளோ விஐபியும் கூட்டிகிட்டு வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போனோம். நம்ம ஊர் நம்ம Rajinikanth போய் அங்கே ஒரு டான்ஸ் ஆடுறாருன்னா அந்த டான்ஸுக்கு முன்னாடி அவரை இங்கேருந்து எப்படி கூட்டிகிட்டு போனாங்க? ஃபேஷியல் ரெகக்னிஷன் உள்ள செக்யூரிட்டி, அவங்க ஐடி கார்டெலாம் செக் பண்ணி உள்ளே அனுப்ப முடியாது. எல்லா செக்யூரிட்டிக்கு எல்லாருக்கும் தெரியாது. அதனால் ஆமாம், அவங்க ஒரு புது மாதிரியாக முகஜாடையில் போனாங்கன்னா அநேகமாக உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாங்க.
அந்த சிக்கல் வேற இருக்கும்ல சார்.
அவங்க ஏற்கனவே என்ன மாதிரி வருவோன்னு சொல்லியிருக்கணுமோ என்னவென்று தெரியவில்லை. அதனால் இவர்கள் இதற்காக எவ்வளவு வேலை செய்திருப்பார்கள், எத்தனை பேர் வேலை செய்திருப்பார்கள். இது ஒரு இது நம்ம வந்து இது ஒரு இவ்வளோ பணத்தை செலவழிக்கிறாங்க என்கிற கோபம், இந்த சினிமத்தை வேறு விதமாக செலவழித்திருக்கிறாங்க என்கிற ஆதங்கம் எல்லாம் உண்மை. அதே சமயத்தில் இதுக்கு பின்னாடி இருக்கிற நிர்வாகமும் ஒரு வியக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இத்தனை பேரை வரவழைச்சு கிட்டத்தட்ட அந்த ரிஹானாங்கிற அம்மா ரிட்டையர்ட் போல் இருக்கு. அவங்கள ரிட்டையர்மெண்ட்லேருந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் எங்களுக்கு ஒரு முறை ஒரு பாடகிக்கு 73 கோடி, இன்னொரு பாடகருக்கு 83 கோடி, கோடி 83 கோடி. நீங்கள் 5000த்துல இதுவே ஒரு பர்சன்டேஜ் வந்துடும் போல் இருக்கு. ஒரு 10-15% இவங்க ரெண்டு பேருமே 20% வாங்கியிருக்காங்க போல் இருக்கு. அப்படி ஒரு பாடகருக்கு ஒரு லைவ் கொண்டாந்து காமிக்கணும்னா, அதான் மிகப்பெரிய பணக்காரர்களுக்கே ஆசை என்னவென்றால், என்னுடைய பணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நான் காட்டுறேன்டா யாருன்னு, இப்போ பாடுறா நீ என்கிற டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. உணர்வோடு சொன்னால் வல்கர் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. அது வந்து வல்கர் டிஸ்பிளே என்றால், ஏனென்றால் இந்தியா வந்து எல்லாம் சொன்னாலும் கூட இன்னமும் அரசாங்கத்தினுடைய இலவச ரேஷனை எதிர்பார்க்கிற எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க.
வல்கர் டிஸ்பிளே. ஏன் சார் அந்த வார்த்தை?
இவங்க பண்ணியிருக்காங்க, ஒரு 50 ஏழைகளுக்கு திருமணம் செஞ்சுருக்காங்க. அதை நம்ம அரசியல் தலைவர்களுக்கே 100-200 பேருக்கு பண்ணிடுறாங்க. அது தவிர வந்து ஒரு ஏழைகளுக்கு உணவு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு டோக்கன் அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். ஆக இந்த பணத்தை இவங்க அந்த 5000 கோடியை வேறு விதமாக செலவழிச்சிருக்கலாம் என்பது வேறு. முதல்ல இருக்கிறவர்கள் இப்படியெல்லாம் செய்வது, இதனுடைய இம்பேக்ட் வந்து இன்னும் எத்தனை பேர் தெரியுங்களா இதே மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. இதில் எது உண்மை பொய் என்று தெரியவில்லை. பீடா 5000 ரூபாய்ங்கிறாங்க. அந்த பீடாக்குள்ளார வெள்ளி ரேக்கு தங்க ரேக்கு இருந்ததுங்கிறாங்க.
பீடா 5000 சார்?
ஆமாம், ஒரு பீடா அது சாப்பிட்றதா வச்சுக்கிறது தான் தெரியல.
ஒரு பீடா சார்? என்ன மென்னு துப்பதானே சார் போறாங்க.
இதில் சிலது கற்பனையாக கூட இருக்கலாம். நம்ம வந்து தங்க ரேக்கு வச்சிங்கன்னா அவ்வளோ ஆகும்ல,
5000 கோடி செலவு பண்றவங்க 5000 ரூபாய்க்கு பீடா.
பீடா கொடுக்க வேண்டாம்ல. அது மாதிரி இவர்களுக்கு போட்டிருந்த தங்க உடைகளை நம்ம பார்த்தோம். அதெல்லாம் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தோம். அதற்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்குற வாட்சோட விலை, அதற்கு கொடுக்குற டிசைனர் பேக்ஸு, டிசைனர் ஷூஸு என்று இது மாதிரியெல்லாம் பண்ணுகிற பொழுது அடுத்தவர்களுக்கும் குறைந்தபட்சம் இதில் பாதியாவது கொஞ்சமாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை இல்லாமட்டால் கூட செய்ய வேண்டும் என்கிற ப்ரெஷர் உருவாக்குறாங்க.
ஓகே, அம்பானி லெவலுக்கு இல்லைனாலும் என் லெவலுக்கு நான் பண்ணணும்.
நீங்கள் வந்து பண்ணணும். அப்போது நீங்கள் இதெல்லாம் சாத்தியம் என்று காட்டுறீங்கல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த ஆசை வந்துடும்ல. அது வந்து நீங்கள் இப்போது இதை வேறு விதமாக என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ பேருக்கு தெரியுங்களா பிஸ்னஸ்ஸு, ஸ்டார் ஹோட்டலுக்கு பிஸ்னஸ்ஸு, கேப் டிரைவருக்கு பிஸ்னஸ்ஸு, ஆமாம் மேக்கப் போடுறவருக்கு பிஸ்னஸ் எல்லாம் இப்படியெல்லாம் நம்ம செலவழிக்கிறது என்பது ரூபா நோட்டில் தீயில போட்டு கொளுத்துற மாதிரி.
ஏர்போர்ட்டுக்கு பிஸ்னஸ்,
சூடு வந்துச்சு இல்லை, கொஞ்சம் வெளிச்சம் தெரிஞ்சதில்ல, குளிர்காஞ்சம் என்று சொல்லுவது போல கேவலமாக இருக்கிறது.
குளிர் காஞ்சோம்.
அதாவது நாம் சொல்லுவதே சாதாரண கல்யாணங்கள்லேயே நீங்கள் ஏங்க இவ்வளோ ப்ரீவெட் ஷூட் பண்ணுறீங்க, ஏங்க இவ்வளோ சாப்பிட முடியாத அளவிற்கு இத்தனை வகையான ஸ்வீட்டை போட்டு எல்லாரும் இலையை மடித்து எரியிற வைக்கிறீங்க, இதுவே தவறு என்று சொல்லி கொண்டிருக்கிறோம்.
நம்மால் தாங்கும், உலகத்துக்கு தாங்குமா? நாம் என்ன முன்மாதிரியாக இருக்கிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். நீங்கள் இந்த பணத்துக்காக ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்றை கட்டிட்டு இதை நான் முழுக்க இலவசம் என்று நீங்கள் சொல்லியிருந்தாலோ, அல்லது வேறு ஏதோ ஒரு பெரிய பள்ளிக்கூடம் ஒரு 10 பள்ளிக்கூடங்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு என்று சொல்லியிருந்தாலோ, இந்த திருமணத்தை சிறப்பாக பண்ணியிருந்தால் இதை விட உங்களுக்கு புகழ் அதிகமாக வரும்.
எய்ம்ஸ் கட்ட முடியாம உட்காந்துருக்கோம் சார்.
ஆமாம், ஆமாம்.
அடிக்கல் நாட்டிட்டு போய் மதுரையில இன்னும் எய்ம்ஸ் கட்ட கடன் ஜப்பான்ல கொடுக்கல இன்னும்.
எவ்வளோ வரும். ஆமாம். இவர்கள் வந்து ரிலையன்ஸ் குரூப் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க. அந்த ஃபவுண்டேஷனுக்கு தலைவி வந்து அம்பானியினுடைய மனைவி தான். அவர்கள் நிறைய தர்மங்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது வந்து சிஎஸ்ஆர் பட்ஜெட்லேருந்து வரலாம், வேறு விதங்களில் வரலாம். விப்ரோ அசிம் பிரேம்ஜிலாம் ரொம்பவே அதிகமாக பண்ணுறாரு. HCL Shiv Nadar நிறைய பண்ணுறாரு. இந்தியாவில் தர்மங்களும் நிறைய இருக்கின்றன. ஆனாலும் கூட நீங்கள் ஒரு ஒரு திருமணத்துக்கு நீங்கள் ஒரு க்ரூஸ் ஏற்பாடு பண்ணி இவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் வரணும், விஐபிலாம் வர்றது கூட சரி, நீங்கள் ஒரு விஐபி, உங்களுக்கு விஐபி வருகிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் வருகிறார்கள், அதை நீங்கள் வேறு விதமாக கூட பண்ணியிருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு
ஆனால் இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய காட்சிப்படுத்துதலாகும். இதை வேறு விதமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் பெரிய பிஸ்னஸ்மேனுங்க, இதன் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற மதிப்பு மரியாதை, இதனால் கிடைக்கிற வியாபார வாய்ப்பு என்று பல விதமாக இதை மொத்தத்தில் இப்போ அம்பானிங்கிற பேரை ட்விட்டரில் பல பேர் பார்த்துருவாங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துருவாங்க, பல இடங்களில் பார்த்துருவாங்க.
அந்த மாதிரி இருக்குமா சார்?
ஒரு பிராண்டிங் தானே. இவர் ஒரு பணக்காரர், பெரிய நிறுவனம் என்கிற போது இவருடைய பிள்ளைகள் நிறுவனம், இவங்க நிறுவனங்கள்லாம் எங்கே போனாலும்
ஸோ இவர் கம்பெனி ஷேரோட மதிப்பும்
ஷேர் மதிப்பு இதனால் குறையலாம்.
குறையலாம்.
இப்படிலாம் செலவழிச்சிட்டு இருக்கானுங்க, இவனுங்க எங்கே உருப்படியாக பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க என்று
புதுசா உள்ள வரவங்களுக்கு பெரிய கம்பெனி தான் போல வாங்கி வைப்போம்.
அப்படி நினைக்கலாம், அப்படி நினைக்கலாம். அதெல்லாம் ஏமாறுற கேட்டகரி அதில்.
ஓகே.
ஸோ இதில் வந்து இவர்கள் உலகில் ஒரு பிராண்டை ஒரு பில்டிங்கிறாங்க. பட் அதற்கெல்லாம் இப்படி செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. நாம் வாரன் பஃபெட்னு சொல்கிறோம், இவரோட பெரிய பணக்காரர் தானே. எலான் மஸ்கை சொல்கிறோம், இவரோட பெரிய பணக்காரர் தானே. அவங்க டெக்னாலஜியில் போட்டுட்டு இருக்காங்க, இன்னும் வேறு இதுலேயும் 99% தர்மத்துக்கு எழுதி வச்ச வாரன் பஃபட் இருக்கார்.
செவ்வாய்க்கு எப்படி அனுப்பலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
இவங்க மெலிண்டா ஃபவுண்டேஷன் சொல்லி கேன்சர் ரிசர்ச்சுக்காக நிறைய செலவு செய்கிற பில்கேட்ஸோட ஃபவுண்டேஷன் இருக்குது. அதெல்லாமே இருக்குது. ஸோ இது தவறு சரியா என்று பார்த்தால் தவிர்க்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் வந்து நிறைய பேருடைய மனதில் ஒரு இது மாதிரி செய்யணும்னு தூண்டுறது மட்டும்தான் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இதனுடைய இல் எஃபெக்டாக தோணுது. இதனுடைய துர் அல்லது தமிழில் சொன்னால் இதனுடைய சங்கடமான ஒரு எஃபெக்டாக இருக்கும், ஒரு தாக்கமாக இருக்கும்.
சார், இப்போ பெரிய பணக்காரர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பில்கேட்ஸோ வாரன் பஃபட்டோ இல்லை அவங்க வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள்லையோ இப்படி ஒரு ஒரு ஆடம்பரமான எல்லாரும் பார்த்து இன்னும் இப்படி ஒரு செலவுன்னு யோசிக்கிற மாதிரி அவங்கெல்லாம் பண்ணுறது இல்லையே சார். நிறைய பேர் இந்தியாவில் கூட டாட்டா அவங்களுடைய ஃபேமிலி நிகழ்ச்சினா நடக்குதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது,
ஆமாம், ஆமாம், தெரியாது. ஆமாம், அது திருமணம் என்பது 2 பேருடைய தனிப்பட்ட விஷயம், தெரியாது.
வெளியிலேயே தெரிய மாட்டேங்குது. யார் வந்தாங்க போனாங்க நடந்துச்சா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு டாட்டா நடத்திடுது.
ஆமாம், ஆமாம், அமைதியாக.
அப்படியே இல்லாம
நீங்கள் இந்தியா மொத்தமும் 50 தேர்ந்தெடுக்கப்பட்ட சென்டரில் இவங்க திருமணம் நடந்த அன்னைக்கு 50,000 பேருக்கு நாங்கள் ஏதோ செஞ்சோன்னு செய்யுங்க. ஒரு ஒரு இடத்துலையும் நாட்டில் 5 லட்சம் பேருக்கு செஞ்சேன்னு சொன்னீங்க, அதுவும் நியூஸ் தானே. அப்படி கூட நீங்கள் செய்யலாம் இல்லையா? இப்போ இங்கே வந்த ஒரு ஒரு விஐபிக்கும் இவர்கள் செய்த செலவுக்கு அவர்களுக்கு கிடைத்த சந்தோஷம் என்பது அவ்வளோலாம் இருக்காது.
அவ்வளோலாம் ஒரு பெருசாக இருக்காது. நீங்கள் வந்து இங்கேருந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு விஐபியை கூட்டிகிட்டு போகிறாங்க, 2 நாள் அங்கே தங்கி இருக்கிறார், திரும்பி வர்றாரு. அவருக்கான செலவு 2 கோடி சுமாராக. எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
அந்த 2 கோடிக்கு அவருக்கு என்ன கிடைக்க போகுது?
ம்.
இப்படித்தானே இந்த 5000 கோடியில் பலது போயிருக்க போகுது. இப்போ 83 கோடி ஒரு கால் டேக்ஸ் வேணால் கொஞ்சம் கூட கலெக்ட் ஆகலாம் கவர்மெண்ட்டுக்கு. அந்த 5000 கோடி எக்ஸ்பெண்டிச்சர்னால ஜிஎஸ்டி கொஞ்சம் கூட கலெக்ட் ஆகலாம். அவங்க இன்கம் டேக்ஸ் ஒழுங்காக இவங்க செக்
அப்படியும் வெத்தலை வாங்கியிருப்பாங்க. அதே பில்லு தானே சார். அதே ரூ. 5 தான் இருந்திருக்கும்.
ஆமாம், தெரியவில்லை, நம்ம அப்படி சொல்ல முடியும்.
ஆனா ம். Okay sir. Sir அதான் இப்போ சில பணக்காரர்கள் டாடா மாதிரியானவங்க, வாரன் பஃபட் மாதிரியானவங்க என்ன செலவு அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு இந்த ஆடம்பரம் வெளியிலேயே ஆடம்பரம்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம், அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது, இதெல்லாம் எதுவுமே தெரியாத அப்படியான பணக்காரர்களும் இருக்காங்க, இப்படி இருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் ஆமாம், நிறைய இருக்காங்க.
இந்த வித்தியாசம் ஏன்?
ஏன் நம்ம ஊர்லேயே நாராயணமூர்த்தி இருக்காரு.
எஸ், இந்த வித்தியாசம் ஏன்னு கேட்கிறேன் சார்.
இது மனநிலை. நீங்கள் வந்து உங்களுடைய மனநிலை என்னென்னா, நீங்கள் யாருக்கு வந்து இன்னமும் கூட இவர்களை பற்றிய மதிப்பு வெளியிடத்தில் போதவில்லை என்று தோன்றினால்தான் மதிப்பை உயர்த்துகிற நடவடிக்கைகள் நீங்கள் ஈடுபடணும்.
ம்.
இப்போ உங்கள் ஒருத்தரோட நம்ம பேசி கொண்டிருக்கிறோம், அவருக்கு வந்து அவரை பற்றி ஒரு குறைவான ஒரு மதிப்பீடு இருந்தால் தான் அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருப்பார். எவர் ஒருவர் வந்து அவரை பற்றி கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைடாக ஓரளவுக்கு இருக்கிறோம் என்கிற நிறைவு பெற்றிருக்கிறாரோ அவர் முனைந்து அவரை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்க மாட்டார். இது வந்து இவர்கள் பெரிய லெவலில் இவர்களை வெளிப்படுத்தி கொள்கிற ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கு வந்து அந்த அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, பலது நல்லா பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர்களை கூப்பிட்ருக்காங்க, 15ஆம் தேதி வாங்க, உங்களையெல்லாம் எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணோம்னு தெரியலை, நீங்கள் வந்து விருந்தாளியாக மட்டுமே வாருங்கள், அன்றைக்கு நாங்கள் உங்களை கவனிச்சுக்கிறோங்கிறாங்க. மீடியா டேக் கேர் பண்ணியிருக்காங்க, இன்னும் பலரையும் டேக் கேர் பண்ணியிருப்பாங்க. அம்பானியுடைய அம்மா மீடியாவும் நல்லா இவங்களை பற்றி பல இடத்துல சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு அநேகமாக நியூயார்க் டைம்ஸ்ன்னு நினைக்கிற ஒரு பத்திரிகையில் பார்க்கறது தான் நான் அந்த வல்கருங்கிற வேர்டை பார்த்தேன். நமக்கு விரோதிகளும் இருப்பார்கள், இந்தியாவா ஒரு ஏழை நாடுன்னு சொன்னோம் என்ன இவனுங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
ம்.
அப்படிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியாக ஒரு விதத்தில் இந்தியர்களும் இதெல்லாம் பண்ணி காமிப்பாங்களாம், பண்ணலாம், பல விதங்களில் நாம் பண்ணி காமிக்கலாம்.
ம்.
திரும்ப திரும்ப அதை எவ்வளவு நான் அதை நேர்முகமாக நினைச்சாலும் கூட மீண்டும் வந்து இது தேவைதானா இதில் செலவழிக்கப்பட்ட தொகைகள்னு தான் தோணுது.
ம். ம்.
அது தவிர மும்பை வந்து அவங்க இருக்கிற அவருடைய வீடு ஏற்கனவே அப்படி ஒரு வீடு கட்டினார். இப்போ உதாரணத்துக்கு வாரன் பஃபட் பார்த்தா 1958 அவர் வாங்கின வீட்டில் தான் இன்னும் இருக்காராம். 58க்கு அப்புறம் அவர் எவ்வளோ சம்பாரிச்சிருப்பார்? பெரும்பாலும் சம்பாரிச்சது அப்போ தான். அதே 3 பெட்ரூம் வீட்டில் இருக்காருங்கிறாங்க. அவர் தனி பொது ஃப்ளைட்டில் தான் போகிறாருங்கிறாங்க. அம்பானியினுடைய வீடு வந்து மும்பையில் 27 மாடி. அதனுடைய மொத்த இப்போதைய மதிப்பு கிட்டத்தட்ட 5000 கோடி. அதுவும் அதில் வந்து 6 ஃப்ளோர்ஸு ஒன்லி கார் பார்க். வீட்டு கட்டடத்தினுடைய தலையில் ஹெலிபேடு, வீட்டுக்குள்ளாரையே ஒரு கோயில், அது வீடு நான் சொன்ன ஊர், அதுக்குள்ளார ஒரு கோயில், அதுக்குள்ளார 50 பேர் உட்காந்து படம் பார்க்குற அளவுக்கு ஒரு சினிமா தியேட்டர். அப்போது நீங்கள் 3 பெட்ரூம் வீடு, அதே வீடு ஒருத்தர் 27 மாடி மும்பையில், அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய இது இருக்குது, ஸ்லம் இருக்குது. மக்கள் சாதாரண வந்து கோலிபாருங்கிற இடத்துல ஒரு ஸ்லம் இருக்குது. கோலிபாருங்கிற ஸ்லம்மில் சாதாரண மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களுடைய இந்த நிகழ்ச்சிக்காக இவ்வளவு பந்தோபஸ்து பண்ணதுனால அங்கே டிராஃபிக் ரூல்லாம் மாறி எப்படா அந்த கல்யாணம் முடியும்னு அவன்லாம் நினச்சிருப்பான். இந்த சைடு போக விட மாட்டேங்கிறானுங்க, அந்த சைடு போக விட மாட்டேங்கிறானுங்க, இங்கே விட மாட்டேங்கிறாங்க, டிராஃபிக்கை மாற்றுறாங்க, செக்யூரிட்டின்னு சொல்லி செக் பண்ணுறாங்கன்னு ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டுருங்கிறாங்களாம், எங்களை ஒர்க் ஃப்ரம் ஹோம் விடுங்கிறாங்களாம், விட்டுருங்கிறாங்களாம். ஸோ ஒரு யானை நடந்தால் சில எறும்புகள் மிதிபட்டுத்தான் ஆகும்னு யாரோ சொன்னாங்க. அதுதான் நினைவு வருகிறது. யானைகளே தயவுசெய்து தெரியல.
யாருன்னு தெரியும், யாரை பத்தி சொல்றாங்கன்னு தெரியும். அது இங்கேயும் பொருந்தும்.
இப்போ அது வந்து வேற வேற மாடல்ல. இது ஒரு மனிதன் தன்னுடைய நேர்மை நிரூபிக்கிறதுக்காக பல பேரை வந்து கொன்று ப்ரூவ் பண்ணாலும் அந்த கொலைகள் கொலைகள் தானே. அப்படித்தான் நீங்கள் எதை நிரூபிக்கிறதுக்கு இந்த to achieve an end, what is your process, what are your means, அதானே.
தன் பையனுக்காக, பையனுடைய ஆசையை நிறைவேற்றணும், உடம்பு சரியில்லாத பையன் அப்படிங்கிற அந்த ஒரு இதை சொல்றாங்க. அவ்வளோ பாசம் தந்தைக்கு தன் மகன் மேல் இருக்கக்கூடிய அந்த பாசத்தை அவர் மொழியில காட்டுறாரு.
சமாதானப்படுத்திக்கலாம். நான் அப்படித்தான் சொல்லுவேனே தவிர எனக்கு தெரிஞ்சு பையனுக்கே இவ்வளவு நடந்தது மொத்த கதையும் தெரியுமா என்று சொல்ல முடியாது.
இங்க இவங்கெல்லாம் வந்தாங்க, இவ்வளோ காசு கொடுத்தான் கூட்டின்னு வந்தாரு.
ஆமாம் ஆமாம், சொல்ல முடியுமா என்று தெரியாது. அவனுடைய வாழ்க்கை வெற்றி என்பது அவங்க தாத்தா மாதிரி அவன் ஒன்றை ஆரம்பித்து சாதித்து காட்ட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் அவன் தனி. தாயும் பிள்ளை என்றாலும் வாயும் வயிறும் வேறன்னு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னதான் நீங்கள் இவ்வளவும் பண்ணாலும் நீ ஒன்றும் சம்பாதிக்கலையே, அப்பா தாத்தா சம்பாரிச்சது தானே. அப்படித்தான் நான் நினைப்பேன். நீ செய்து காட்டு, நீ வந்து ஒரு ஒரு பெரிய விஷயத்தை செய்து காட்டுங்கள். அதுதான் வந்து உன் பிறப்புக்கு நியாயம், உன் பிறப்புக்கு மதிப்பே தவிர என்பதாக அவங்க அப்பா நினைக்கணும். அவனை வளர விடணும், அவனை செய்ய விடணும். சரி, விட்டிருப்பாரா இருக்கும், அதெல்லாம் நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மகனுக்காக இவ்வளோத்தையும் நான் செய்தேன் என்று சொன்னால் அப்படித்தான் நான் பதில் சொல்ல வேண்டியது.
சார் இன்னொன்று, இப்போ இந்த 5000 கோடி கல்யாணத்துக்காக, ஒரே ஒரு கல்யாணத்துக்காக பண்ண இந்த செலவுங்கிறது ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ஸை செஞ்சிடலாம். இப்போ காலை உணவு திட்டம்ன்றாங்க, மதிய உணவு திட்டம்ன்றாங்க, இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஈஸியாக இதில் கொஞ்சத்தை எடுத்து பண்ணிடலான்றாங்க. இன்னொரு பக்கம் மகளிருக்கு 1000 1000 மாதம் ஒரு கோடி பேர்த்துக்கு அதிகமான தொகை கொடுக்குறாங்க, மாதம் கொடுக்குறாங்க, 12 மாதம். அதுக்கே 1200 கோடி தான் வருஷத்துக்கு ஆகுது. ஸோ இந்த மாதிரி பல 5 எய்ம்ஸை கொண்டு வந்துடலாம், 6 எய்ம்ஸை கொண்டு வந்துடலான்றாங்க. ஸோ இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு மக்கள் மதிப்பில், ஒரு பொருளாதார வல்லுநரினுடைய மதிப்பில் எவ்வளோ பெரிய தொகை சார்? இதை எப்படி பயன்படுத்தி இருக்கலாம் ஒரு அரசாங்கத்தால் இல்லை மற்றவர்களால்? மக்களுக்கு இது எப்படி பயன்படுத்திருக்கலாம் இந்த ஒரு பெரிய பணத்தை?
நிச்சயமாக முன்னாடி நம்ம சொன்னது மாதிரி மிகப்பெரிய அளவில் இவங்க வந்து இந்த 100 கோடியில் பண்ணியிருந்தாலே அது பெரிய கல்யாணமாக இருந்திருக்கும். 4900 கோடி ரூபாய் மிச்சமாயிருக்கும். அந்த 4900 கோடி ரூபாயில் இவர்கள் வந்து எத்தனை கிராமங்களை எலக்ட்ரிஃபை பண்ணலாம். நீங்கள் உங்கள் ஊர்லேயே பண்ணுங்க, உங்கள் ஊர்லேயே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வீடு கொடுங்க. நம்ம பார்க்குறோம், சில மும்பையில் இருக்கிற சில பேர் வந்து அவங்க எம்ப்ளாயீஸ் எல்லாருக்கும் கார் வாங்கி கொடுத்தார் என்று சொல்வார்கள். அதுபோல் ஏதோ ஒரு சிஸ்டம் எடுத்துக்கோங்க. இந்தியாவில் இருக்க அத்தனை மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் மோட்டரைஸ்டு வெஹிக்கிள் கொடுப்போம்னு சொல்லி அம்பானியும் கொடுங்க. அது எத்தனை வருஷத்துக்கு நிற்கும்? இது மாதிரி பல விஷயங்களை எல்லாருக்குமே கொடுத்துடலாம்.
எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம்.
யோசிச்சிருக்கலாம். ஒரு கால் மீத காலத்தில் அவர் செய்யலாம். ஏன்னா அவருடைய மொத்த சொத்து மதிப்பில் இது அரை பர்சன்ட் தானா?
அப்படிதானா சார் அது?
ஆமாம், அவருடைய மொத்த சொத்து மதிப்பில் இது 0.5% தான். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு வருடத்துக்கு வர்ற டிவிடெண்ட் வருமானமாக கூட இருக்கலாம். அங்கே தான் நாம் யோசிக்க வேண்டும், ஏன் இந்தியாவில் இவ்வளவு பெரிய பணக்காரர்களும் இவ்வளவு சாதாரண ஏழைகளும் 75 ஆண்டு ஆன பிறகும் தொடருகிறோம்.
ஆ சார், எப்படி 70 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ரேஷன் அரிசி நீங்கள் சொல்கிற மாதிரி இலவச அரிசிக்கு காத்திருக்கிறவங்க.
இந்த கல்யாணத்துக்கு போனவருடைய வார்த்தைகளிலே சொல்லுவதென்றால் சிஸ்டம் சரியில்லையோ?
ஸோ அப்போ ஒரு 100 கோடியில் பண்ணியிருந்தாவும் அதுவும் பிரம்மாண்டமான கல்யாணமாக இருந்திருக்கும். இதே மாதிரி பாலிவுட் நடிகர்கள், சூப்பர் ஸ்டார் எல்லாரும் வந்திருப்பாங்க, பில்கேட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, உலகத் தலைவர்கள்லாம் வந்திருப்பாங்க, அதே ஆடம்பரம் இருந்திருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்பது எத்தனை பேர் வந்தார்கள். நீங்கள் சோஷியல்னு சொல்லுவாங்க. சில திருமணங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே வர்ற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ ஊர்லேருந்து வருவாங்க, அவ்வளோ சொந்தக்காரங்களும் வருவாங்க, அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்காக வர வேண்டும், உங்கள் பணத்துக்காக வரக்கூடாது. நீங்கள் கூப்பிடுங்க ஐயா, பெரிய பெரிய ஆளுங்களே கூப்பிடுங்க, சொந்தமாக செலவழிச்சுட்டு எத்தனை பேர் வர்றான்னு பார்ப்போம், தனி ஜெட் எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு பார்ப்போம். வந்தால் நீங்கள் நண்பர்களை சம்பாதித்திருக்கிறீர்கள், இல்லாவிட்டால் நீங்கள் சக பிஸ்னஸ்மேனை சம்பாதிச்சிருக்கீங்க. 100 கோடி போகிறோம், 100 கோடியில் எல்லா வேண்டியவர்களெல்லாம் வந்திருப்பாங்க, உண்மையில வாழ்த்த வேண்டியவர்கள் எல்லோரும் வந்திருப்பாங்க.
அவங்களா விருப்பத்தோட வந்திருந்தோம் 100 கோடி இதே பிரம்மாண்டத்தோட பண்ண.
இதை விட பிரம்மாண்டமாக வந்திருப்பாங்க, இன்னும் நன்றாக நடந்திருக்கும். பிரம்மாண்டம் என்பது என்ன தொகை செலவழித்தோம் என்பதில் இல்லை. பிரம்மாண்டம் என்பது எவ்வளவு சிறப்பாக நடத்தினோம், அந்த சிறப்புக்கு பணம் தேவையில்லை.
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் பயன்படுத்தும். மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.